வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 வியாழக்கிழமை மாலை மலர் செய்திகள். ரஜினியின் ரகசிய ஆன்மீகம். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். பஸ் கண்டக்டராக மாறினார் கண்டக்டராக ரஜினி அவர்கள். சிவாஜிராவ் அவர்கள் அன்று மிக மிக உற்சாகத்துடன் இருந்தார். ராகவேந்திரர் தனக்கு காட்சியளித்தார் என்பதை வீட்டிலும் வெளியிலும் சொன்னால் நம்புவார்களோ? ஆமா என்பதை நம்புவார்களா என்று நினைத்தார். அந்த ஆன்மீக ஆனந்த மகிழ்ச்சி அவருக்குள் ஒரு புது பரவசத்தை ஏற்படுத்தியது என்றே சொல்ல வேண்டும். அடுத்து அவருக்கு ராகவேந்திரர் பற்றி மேலும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. பெங்களூரில் உள்ள ராகவேந்திரர் மடத்துக்கு சென்றார். அங்குள்ள தலைமை பூசாரியிடம் ராகவேந்திரா தனக்கு காட்சி அளித்தது பற்றி கூறினார். மேலும் ராகவேந்திரர் பற்றி தகவலையும் கேட்டு அறிந்தார். அவரை பாராட்டிய தலைமை பூசாரி பொறுமையாக சிவாஜிராவுக்கு ராகவேந்திரர் பற்றி விளக்கம் அளித்தார். அதோடு ராகவேந்திரர் படம் ஒன்றையும் அன்பளிப்பாக கொடுத்தார். அந்த படத்துடன் சிவாஜிராவ் வீட்டுக்கு வந்தார். அவரது முகத்தில் தன்னம்பிக்கை தாண்டவமாடத் தொடங்கியது. சிவாஜிராவின் நடவடிக்கைகளிலும் மெல்ல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கின. இது தந்தை ரணோஜிராவ், மூத்த சகோதரர் சத்யநாராயண ராவ், அண்ணி கலாவதி அவர்கள் ஆகியோருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. எந்த வேலை கொடுத்தாலும் செய்ய தயாராக இருக்கிறான் என்று சிவாஜிராவ் முதன் முதலில் மென்மையான குரலில் பேசினார். குடும்பத்துக்காக உழைத்து தனது பங்களிப்பையும் வழங்க வேண்டும் என்ற எண்ணம் அவரது 19 வயதின் இறுதி நிலையில் உருவாகி இருந்தது. இதை பற்றி சிவாஜிராவின் அண்ணி கலாவதி ஒரு பேட்டியில் மிகவும் உருக்கமாக கூறியிருந்தார். அவர் கூறுகையில், அந்த சமயத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளையும் தள்ளுவதற்கே மிகவும் கஷ்டப்பட்டோம். நாங்கள் வசதியான குடும்பத்தில் பிறக்கவில்லை, கஷ்டமான குடும்பம் தான். தினசரி சம்பாத்தியம் கை கொடுக்கவில்லை. இந்த சமயத்தில் சிவாஜிராவும் குடும்பத்துக்காக வேலைக்கு செல்ல தொடங்கியது எங்களுக்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. கூலி வேலை கூட பார்க்க தயார் என்று சிவாஜிராவ் மனமாறி கூறியதை இப்போது நினைத்தாலும் ஆச்சரியமாக இருக்கிறது. பொதுவாக சிவாஜிராவுக்கு ஒருவித தன்னம்பிக்கை இருந்தது. எனவே எந்த வேலையும் அவர் உயர்ந்ததாகவோ தாழ்வாகவோ நினைத்ததே கிடையாது. எந்த வேலை கிடைத்தாலும் செய்தார். ஆனால் சிவாஜிராவின் ராசியோ என்னவோ தெரியவில்லை, எந்த வேலையிலும் அவர் நீண்ட நாள் நீடிக்கவில்லை என்றார். கலாவதி அம்மா அவர்களின் இந்த கருத்து சிவாஜிராவ் குடும்பத்தின் 50 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலையை அப்படியே படம் பிடித்து காட்டுவதாக இருக்கிறது. கலாவதி அணி அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி புதிய உற்சாகத்துடன் வலம் வந்த சிவாஜிராவுக்கு அடுத்து கூலி வேலை தான் கிடைத்தது.
ரைஸ் மில் ஒன்றில் அரிசி மூட்டைகளை ஏற்றி இறக்க வேண்டிய வேலை கிடைத்தது. ஒரு மூட்டை அரிசி ஏற்றினால் 5 அல்லது 10 பைசா கொடுப்பார்கள். தினமும் 180 முதல் 220 மூட்டைகள் வரை சுமந்து கொண்டு லாரியில் ஏற்ற வேண்டும். 200 மூட்டை அரிசி சுமந்தால்தான் 2 ரூபாய் அல்லது 3 ரூபாய் கிடைக்கும். ஆனால் சிவாஜிராவ் தனது முரட்டு தனத்தை அந்த வேலையில் காட்டினார். மற்றவர்களை விட அதிக அரிசி மூட்டைகளை சுமப்பார். அவருக்கு 6 ரூபாய் வரை கிடைத்தது. ஆனால் எந்த வேலையும் நீடிக்கவில்லை. 16 வயதில் படிப்பை விட்டுவிட்டு உழைக்கத் தொடங்கிய சிவாஜிராவ் 18 வயது நிறைவு பெறும் வரை அடுத்தடுத்து பல வேலைகள் பார்த்திருந்ததால் மனம் சற்று பக்குவப்பட்டு இருந்தது. தச்சு தொழில், கட்டிட நிறுவனம், மளிகை கடை, தொழிற்சாலை வேலை, டைலரிங் வேலை, கூலி வேலை என்று பல வகையான வேலைகள் பார்த்து விட்டதால் இனி ஒரு நல்ல வேலையில் அமர வேண்டும் என்ற எண்ணம் முதன் முதலாக சிவாஜிராவ் மனதில் உருவானது. அண்ணன் சத்யநாராயண ராவும் அண்ணி கலாவதி அம்மாவும் காட்டிய அரவணைப்பு மட்டுமே அவருக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தது. குறிப்பாக அண்ணி கலாவதி அவர்கள் எந்த குறையும் சொல்லாமல் முகம் சுளிக்காமல் உணவு கொடுத்து சிவாஜிராவுக்கு கருணை உள்ளம் கொண்ட தாயாக இருந்தார். இனியும் இவர்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் சிவாஜிராவ் அவர்கள் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி இருந்தது. அவரிடம் ஏற்பட்டிருந்த மாற்றம் ரணோஜிராவுக்கு சத்யநாராயணாவுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. சிவாஜிராவுக்கு ஏதாவது ஒரு நல்ல அரசு வேலை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது இரண்டாவது அண்ணன் நாகேஸ்வர ராவின் உறவினர் வெங்கோபாலராவ் காவல்துறையில் உயர்ந்த பதவியில் இருப்பதை அறிந்து அவரை தேடிச் சென்று உதவி கேட்டனர். உடனே அவர் பெங்களூர் அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்டக்டர் பணி நிறைய காலியாக இருப்பதாகவும் அதற்கு தேர்வு வைத்து ஆட்கள் எடுக்க இருக்கும் தகவலையும் தெரிவித்தார். சிவாஜிராவை கண்டக்டர் தேர்வுக்கான பரீட்சை எழுத சொல்லுமாறும் பிறகு தான் உதவி செய்வதாகவும் உறுதியளித்தார். அதன்படி சிவாஜிராவ் கண்டக்டர் வேலைக்கான தேர்வு எழுதினார். மற்ற நேரத்தில் சிறு சிறு வேலைகள் செய்து வந்தார். 1970ஆம் ஆண்டு பெங்களூர் போக்குவரத்து கழகம் நுழைவுத் தேர்வு முடிவுகளை வெளியிட்டது. சிவாஜிராவ் கண்டக்டர் வேலைக்கான நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று இருந்தார். இதைத் தொடர்ந்து அவருக்கு அரசு பஸ் கண்டக்டர் வேலை உறுதி செய்யப்பட்டது. அதற்கான லைசன்ஸையும் கர்நாடகா மாநில அரசிடமிருந்து சிவாஜிராவ் பெற்றார். 1970ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி சிவாஜிராவ் அவர்கள் அரசு பஸ் கண்டக்டர் பணியை தொடங்கினார். அப்போது அவருக்கு வயது 20. கம்பீரமான மீசை, கூர்மையான பார்வையுடன் அஜானு பாகுவாக இருந்தார். அரசு வேலை கிடைத்த மகிழ்ச்சி அவரது இளமையை மேலும் ஊஞ்சலாட வைத்தது. மிக மிக மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்த மனதுடன் அவர் பஸ்ஸில் ஏறினார். அவரது பஸ்ஸில் டிரைவராக ராஜ்பகதூர் இருந்தார். சிவாஜிராவை அவருக்கு மிக மிக பிடித்து போய்விட்டது. அவர்களுக்கு பெங்களூருக்கு போக்குவரத்து கழகத்தின் 134ஆம் நம்பர் கொண்ட பஸ் சேவை ஒதுக்கப்பட்டது. இந்த பஸ் பெங்களூரில் சாம்ராஜ்பேட்டை சிவாஜி நகர் இடையே இயக்கப்பட்ட பஸ் சேவையாகும். இந்த பஸ் செல்லும் வழித்தடத்தில் தான் புகழ்பெற்ற மகாராணி பெண்கள் மகளிர் கல்லூரி இருந்தது. இதனால் அந்த வழித்தடத்தில் செல்லும் அனைத்து பஸ்களிலும் இளைஞர்கள் கூட்டமும் கல்லூரிக்கு செல்லும் இளம்பெண்கள் கூட்டமும் நிரம்பி வழியும்.
இதை கண்ட சிவாஜிராவ் அவர்கள் மனதில் உற்சாகம் பொங்கி வழிந்தது. எப்போதுமே ஜாலியாக இருக்கும் மனப்பான்மை கொண்ட சிவாஜிராவுக்கு கண்டக்டர் வாழ்க்கை புதுமையாக மாறியது. சிவாஜிராவிடம் இயற்கையாகவே ஒரு பழக்கம் இருந்தது. எதையும் அவருக்கு வித்தியாசமாகவும் வேகமாகவும் செய்ய வேண்டும் என்பதை அந்த பழக்கம் காவல்துறையில் பணியாற்றிய அவரது தந்தை ரானோஜிராவிடம் இருந்து அந்த பழக்கம் அவருக்குள் தொற்றி இருந்தது. அந்த பழக்கம் சிவாஜிராவின் கண்டக்டர் பணியில் அப்படியே பிரதிபலித்தது. அவர் பெங்களூரு அரசு போக்குவரத்து கழகத்தில் மற்ற கண்டக்டர் போல பணியாற்றவில்லை. அவரது கண்டக்டர் பணி இதுவரை யாரும் செய்யாதபடி தனித்துவம் கொண்டதாக இருந்தது. அதாவது அவர் பயணிகளுக்கு டிக்கெட் கொடுக்கும் வேகமும் சுறுசுறுப்பும் அனைவரையும் கவர்ந்தது. அதையும் அவர் ஸ்டைலாக செய்ய தொடங்கினார். குறிப்பாக பெண் பயணிகளுக்கு டிக்கெட் கிழித்து கொடுக்கும் போது மின்னல் வேகத்தில் டிக்கெட் கொடுத்தார். டிக்கெட் கட்டணம் போக மீதமுள்ள காசையும் அதே மின்னல் வேகத்தில் திருப்பி கொடுப்பார். இளம்பெண்கள் அசந்து போவார்கள். மற்ற பஸ்களில் ஒரு கண்டக்டர் 60 பேருக்கு டிக்கெட் கொடுக்க 30 நிமிடம் எடுத்துக்கொண்டால் இவர் 10 நிமிடங்கள் டிக்கெட் கொடுத்து முடித்து விடுவார். அவ்வளோ வேகமே அந்த சமயத்தில் படு ஸ்டைலாக சிவாஜிராவின் வேலை இருக்கும். பஸ்ஸில் அனைவரும், குறிப்பாக கல்லூரி பெண்கள் தன்னை கவனிக்கிறார்கள் என்பதை அறிந்த சிவாஜிராவ் மேலும் உற்சாகமானார். பஸ்ஸில் ஏறுவதற்கு முன்பு தன்னை அழகுபடுத்திக் கொள்ள தொடங்கினார். மேலும் சில புது புது ஸ்டைல்கள் அவரிடம் வர ஆரம்பித்தன. இது அவரை புகழ் பெற செய்தது. அந்த புகழ் அவரை சினிமா உலகுக்கு அறிமுகம் செய்ய இத்தகைய அடித்தளத்தை அமைத்து கொடுத்தது என்பதை நாளை பார்க்கலாம். அவர் எப்பொழுதுமே ஸ்டைல் தானே, ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைல் தான், இந்த ஸ்டைலு கேட்ட மயிலு தான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்றைக்குமே வந்து அவர் அழகானவர், ஸ்டைலானவர். 50 ஆண்டு காலம் சினிமா துறையில் நல்ல முறையில் நேர்மையான முறையில் சிம்மாசனத்தில் அவர் ஏறி உட்கார்ந்தவர். எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் அவர் வந்து வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி இந்த அளவுக்கு இந்த அளவில் உச்சத்தில் அவர் இருக்கிறாருன்னா அதுக்கு ஆண்டவருடைய அருள், அவர் அண்ணன் சகோதரர் அவருடைய அருளும் நீண்ட அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய அருளும் அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா ஒருத்தர் வந்து அதான் மாதிரி அவருடைய நண்பர், அதுக்கப்புறம் கே பாலச்சந்தர் ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் அவருடைய நடிகர் அண்ணன் நண்பர் கமல்ஹாசன் அவர்கள் எல்லாமே இருந்து அவர்களோட நல்ல ஒரு, அதான் அது காலம்னு அவர் சொல்லுவார் இல்லையா, அந்த காலம்தான் டைம் எல்லாம் சேர்ந்து அவரை வழி நடத்தி ஒரு இந்த அளவுக்கு பேச வச்சிருக்குதுன்னா அதுக்கு காரணம் டைம், காலம் எல்லாமே நல்லதாக இருக்குது. அவருடைய மனசு நல்ல மனசுன்றதுனால அவர் போகிற பாதை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. இத்துடன் நான் பேச வந்த டைம் முடிந்து விட்டது. இதோடு வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இந்த மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.